அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். Vijay யோடு பேச்சுவார்த்தையை தொடங்கிய நயினார் நாகேந்திரன், அதிமுக பிஜேபி கூட்டணியில் தவெக இணையுமா? அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணி உறுதியாகிவிட்டது. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, புதிய தமிழகம், புரட்சி பாரதம் போன்ற கட்சிகள் இடம்பெற்று விட்டதாகவும், மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அமமுக தலைவர் அதிமுக கூட்டணியை உறுதி செய்துவிட்டார். ஓபிஎஸ்ஸின் நிலை என்னவென்று தெரியவில்லை. அவர் அதிமுக என்ற கட்சிக்குள் இணைகிறாரா அல்லது தனி அணியாக செயல்பட உள்ளாரா என்பது பற்றி இதுவரையிலும் அறிவிப்பு வெளியாகவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த கூட்டணி மட்டும் போதாது, தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவும் தேவை என நயினார் நாகேந்திரன் எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. சென்ற தேர்தலில் இதே கூட்டணி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இதே கூட்டணி தான் செயல்பட்டது. அதாவது அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம் என ஒரு அணியாகவும், திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, ஐயுஎம்எல், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகளும் இடம்பெற்று இருந்தது. அமமுக மற்றும் மக்கள் நீதி மய்யம் போன்றவை ஒரு தனி அணியாகவும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் களம் கண்டது. ஆனால் திமுக வெற்றி பெற்று விட்டது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் மூன்று தான். அதே சமயத்தில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவதற்கு காரணமாக அமைந்தது அமமுக என்றால் மிகையாகாது. வெறும் மூவாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றிருந்தது. அந்த தொகுதிகளில் அமமுகவினுடைய வாக்குகளை கூட்டும் பொழுது அங்கு அதிமுக இயல்பாக வெற்றி பெற்றிருக்கும். அமமுக பிரித்தது அதிமுகவினுடைய வாக்குகளைத்தான். இதுபோன்ற சூழ்நிலையில் இதே கூட்டணி தான் மீண்டும் உருவாக உள்ளது. இந்த கூட்டணியை வீழ்த்த வலிமையான ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி தேவை. நாம் தமிழர் கட்சியோடு ஏற்கனவே தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்திவிட்டோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வர மறுத்துவிட்டார். நான் தொடர்ந்து திராவிட கட்சிகளையும் பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து அரசியல் செய்து வருகிறேன். ஒருபோதும் இந்த கூட்டணியில் என்னால் இடம்பெற முடியாது என கூறிவிட்டார். வேறு கட்சிகளை இணைக்கும் திட்டத்தை விட அதிக வாக்கு வங்கியை கொண்டுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தை இணைத்தால் என்ன என்ற ஒரு திட்டம் நயினார் நாகேந்திரனிடம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தின் இடையேயான பேச்சுவார்த்தை நடந்தபோது தமிழக வெற்றிக் கழகம் நூத்தி பதினேழு தொகுதிகளையும் இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சர் பதவியையும் கோரியது. அதிமுக மறுப்பு தெரிவித்து விட்டது. தற்பொழுது நயினார் நாகேந்திரன் Vijay தரப்போடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது ஐம்பதற்கும் அதிகமான தொகுதிகளை விட்டுத்தர தயாராக இருப்பதாகவும் துணை முதலமைச்சர் பதவி மற்றும் ஆட்சி அதிகாரத்தில், அதாவது அமைச்சரவையில் பங்கு போன்றவை உறுதி செய்யப்படும் என கூறப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் Vijay அவர்கள் தங்களது தலைமையில்தான் கூட்டணி என திட்டவட்டமாக அறிவித்திருந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆலோசகர்கள் அனைவரும் நாம் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் மட்டுமே பல தொகுதிகளில் வெற்றி பெற முடியும், தனித்து போட்டியிட்டால் ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு கூட மிகப்பெரிய கடினமாக மாறிவிடும், அதனை உணர்ந்து இந்த தேர்தலில் நாம் கூட்டணி வைப்போம் என அவர்கள் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் Vijay அவர்கள் தனித்து போட்டியிடுவதில் தீவிரமாக இருந்து வருவதாகவும், நமது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குங்கள், நாம் ஏன் பெரிய கட்சிகளோடு சென்று கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும், தமிழகத்தில் ஏராளமான கட்சிகள் உள்ளது, இன்னும் கூட்டணியை லாக் செய்யாத சிறிய கட்சிகள் உள்ளது, அந்த கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்துங்கள், நாம் எந்த விளைவை சந்தித்தாலும் பரவாயில்லை என்று கூறுவதாகவும், அதே சமயத்தில் நயினார் நாகேந்திரன் தான் விஜயிடம் பேசினால் Vijay ஒப்புக்கொள்வார், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு கண்டிப்பாக வருவார் என அடித்து கூறி வருவதாகவும், மேலும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமித்ஷாவிடம் இது பற்றி அவர் பேசிவிட்டதாகவும், மிக விரைவில் அவர் Vijay அவர்களை சந்தித்து பேச உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.